Thalapathy Vijay அவர்களோட தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சியோட கொடியை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. இந்த கொடியில் பார்த்தீங்கன்னா இரண்டு யானைகளும் வாகைப்பூவும் சென்டரில் வச்சு ஒரு டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த கொடியை பற்றி முழுமையாக நான் வேற ஒரு இடத்துல சொல்கிறேன்னு சொல்லிட்டு மாநாட்டை தான் குறிப்பிட்டிருப்பாரு. மாநாடு எப்போ நடக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கிடைக்கிற நியூஸ்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது அடுத்த மாதம் இறுதியில் இந்த மாநாடு நடக்க போகுதுங்கிற மாதிரி தெரியுது. தமனோட இசையில் விவேக்கோட வரிகளில் பார்த்தீங்கன்னா ஃபிளாக் சாங்னு ஒரு ஆந்தம் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. உண்மையாகவே அந்த பாட்டு நல்லா இருந்துச்சு. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வேட்டையனோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்தே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரே பரபரப்பாக இருக்குது. இதுக்கான காரணம் கங்குவா மூவியும் அந்த டேட்டில் தான் வர மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் கூடிய சீக்கிரம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அனிருத் எக்ஸ் வலைதளங்களில் ட்வீட் பண்ணியிருந்தாரு. ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 20 நடக்க போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இன்னும் அஃபிஷியலாக இந்த நியூஸும் வரல. Ajith குமார் அவங்களோட ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ஹாப்பியாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா VIDAAMUYARCHI படம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகலை. VIDAAMUYARCHIயில் இன்னும் கொஞ்சம் பேட்ச் ஒர்க் இருக்குது. அதுவும் இல்லாமல் குட் பேட் அக்லி ஷூட்டிங் இது ரெண்டுமே சைமல்டேனியஸாக தான் பண்ணிட்டு இருந்தாரு. குட் பேட் அக்லியோட சாங் ஷூட்டு ரீசெண்டாக எடுத்து முடிச்சாங்க. நாளைக்கு ராயன் படத்தோட ஓடிடி ரிலீஸ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி கல்கி படமும் நாளைக்கு அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆக போகுது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா ஓடிடியில் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. எந்தெந்த படங்கள் எந்தெந்த ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கிரீன்ஷாட் வந்து நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீக்கெண்ட் இதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி உங்கள் ஃபேமிலியோட மூவி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது சிவகார்த்திகேயன் அவங்களோட லேட்டஸ்ட் பிக்சர். அமரன் படம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த படத்து மேலே எல்லாருமே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. இந்த படம் ஒரு நிஜ கதையை பேஸ் பண்ணி எடுத்த படம். இந்த படத்தில் ஆக்டிங் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் சூப்பராக பண்ணியிருப்பாரு. இந்த படத்துக்கு அப்புறம் இவரோட மார்க்கெட் வேற மாதிரி இருக்குங்கிற மாதிரி சினிமா வட்டாரத்தில் பேசிக்கிறாங்க. Pushpa 2 படம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 6 ரிலீஸ் ஆக போகுதுன்னு Allu Arjun ஒரு ஸ்டேஜில் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படம் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த படத்துக்காக நானும் அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். thangalaan மூவி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ரிவ்யூ எல்லாமே மிக்ஸ்டாக தான் வந்துட்டு இருந்துச்சு. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த படம் சூப்பராக இருக்குது, எனக்கு நல்லா கனெக்ட் ஆகுதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னும் சில பேர் எனக்கு இந்த படம் சரியாக கனெக்ட் ஆகலை, ஏன்னா டைலாக் அவ்வளோவா புரியலங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக சப்டைட்டில் எல்லாமே இப்போ ஆட் பண்ணிட்டாங்க. இந்த படத்துக்கு விகடன் பார்த்தீங்கன்னா 46 மார்க் கொடுத்துருப்பாங்க. மகாராஜாவோட மாபெரும் வெற்றியை தொடர்ந்து Vijay சேதுபதி இப்போ மிஸ்கின் டைரக்ஷனில் ட்ரெயின் ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஸ்டில்லு தான் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த அளவுக்கு Vijay சேதுபதிக்கு பயங்கரமாகவும் இருக்குது, அதே மாதிரி வித்தியாசமான ஒரு லுக்காகவும் இருக்குது. இந்த படத்துக்காக ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். Thank you so much for வாட்சிங். இன்னும் நிறைய அப்டேட்ஸோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.